முழங்க வருகிறார் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவர் மண்ணின் மாவீரன் எம் என் பி ராஜா அவர்கள் வணக்கத்துக்கு மரியாதைக்குரிய எனது துப்புர்படை உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை தயவுசெய்து அங்கங்க நிக்கிற இளைஞர்கள் எல்லாருமே சேர்களை உட்காருங்க அதாவது எதோ விளாடு கூட்டம் அப்படின்னா கூட்டத்தை பத்து நிமிஷம் கத்திட்டு போற இயக்கம் கிடையாது முன்னேற்றங்களை தான் இந்த இயக்கம் எதை இளைஞர்களிடம் சொல்ல வருது இந்த இயக்கம் அரசியலை நோக்கி எந்த அடிப்படையில் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் தவறாத கூட்டம் ஏதோ இளைஞர்கள் விசை விசாரி கத்திட்டு பத்து நிமிஷம் போறதுக்கான பொதுக்கூட்டம் கிடையாது இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ராஜபாளையத்தில் மிக பிரமாண்டமான ஒரு அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தை புதிய ராஜன் ரொம்ப பிரமாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காரு

சத்யராஜன் பேச முடிவு சொன்னார் சாதாரண நான் ஒரு மில்லு கூடி தொழில் இருந்தேன் எனக்கு ஒரு தெற்கு மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்து அழகு பார்த்த வேளாளர் முன்னேற்ற கழகம் அப்படின்னாரு ஒரு இயக்கத்தை வழி நடத்தணும்னா தலைவன் லட்சம் பேர் இருக்கலாம் லெட்டர் கூட வச்சுக்கிட்டு அந்த இயக்கத்தை வழி நடத்தக்கூடிய தலைவனுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல தொலைநோக்கு சிந்தனையும் நல்ல செயல்படுமான ஒரு தலைவன் கிடைக்கணும் அந்த தலைவன் தான் வேளாளர் முன்னேற்ற கழகத்துடைய மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள்

உருவாக்கக்கூடிய இந்த வேளாளர் சமூகம் இன்னைக்கு நாதி எடுத்து ஊர் உலகத்தில் வெட்டுப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இதை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க வேளாளர் முன்னேற்ற கழகம் போராட்ட ஆர்ப்பாட்டம் நடத்துறதுனா வந்தன் ராஜாவை எம்எல்பி ராஜா அண்ணா சரவணா

நேத்தி வந்த திரைப்பட நடிகர்களா இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆனா இந்த நாட்டுல பல பல முதலமைச்சர் உருவாக்கின இந்த வேளாளர் சமூகம் இன்னைக்கு ஒரு நகர செயலாளர் ஆக முடியாம ஒரு தகுதியில நாய் கிட்டடா பிச்சை எடுத்துட்டு இருக்கா பிச்சை எடுத்துட்டு இருக்கு நல்லா தெரிஞ்சுப்பா இன்னைக்கு விருதுநகர்ல எத்தனை வேளாளர் அரசியல் பகுதியில இருக்கான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எத்தனை மாவட்ட செயலாளர் வேளாளர் இருக்கான் சிந்திக்க எதை பற்றி சிந்திக்கிறீங்க இன்றைக்கு இழையண்ண நிலைப்பாடு என்ன ஏதோ தண்ணி எடுத்துக்கிட்டு கூட்டத்தில் கத்துக்கிட்டு விட்டமுன்னா நம்ம அரசியலில் கேச்சிட்டோமா அது கிடையாது நம்ம வீட்டு ஃப்ரெண்டை தொட்டால் ரோட்ல அவுட்டான வைச்சா நம்ம வீட்டை பெண்ணை செஞ்சு பார்த்தானா எவ்வளோ நாள் கிடைக்கும் மேப்பையும் அவ்வளோதான் ஏய் விள்ளாடுறண்ண முன்னாடி விளாட்றண்ண வெட்டினாவோ விளாடண்ண அடித்தாவோ எந்த ஏக்கமும் கேட்காதா இன்னைக்கு விளாடுண்ணே சிஞ்சுன்னு நினைச்சா

அதை தத்தி கேட்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய மாநில இளைஞரின் செயலாளர் ஆசிரியர் பந்தர் ராஜா போய் தத்தி கேட்கிறாரு ரவுடியா ஒரு காவல்துறை வழக்கு போடுது ஒரு உண்மையான கூலிப்படை மேல வழக்கு போட்டா அது ஒரு நியாயம் உண்டு ஒரு ரவுளி மேல வழக்கு போட்டா அதுல ஒரு நியாயம் உண்டு சமூகத்துடைய போராடி பஞ்சர் மீது நீ வழக்கு போட்டினா

இந்த இளைஞர்களை மது இருந்தாதீங்க இளைஞர்களை நல்ல வழிக்கு கொண்டு சொல்லி பிறந்தவரை பொதுக்கூட்டத்துல எங்க வீட்டு பெண்களுக்கு உங்களுக்கான நல்ல அறிவுரைகளை நாங்க வளர்ந்து வரோம் அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டத்துக்கு பரிந்து கேட்டா எங்க மீது அடக்குமுறையை கொண்டாடுறீங்களே நாங்க பொதுமேல தமிழ்நாட்டில் எந்த ஒரு சமூகத்தையாச்சும் இழிவுபடுத்தி பேசி இருந்தோமா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு சமூகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணும் தமிழ்நாட்டுல எல்லா சமூகத்தை ஒரே சமூகம் இந்த விளையாட சமூகம் தான் விளையாட சமூகத்துக்கு எதிரே சமூகத்தை சொல்ல முடியுமா இல்ல இந்த விளாட சமூகம் வேற சமூகத்தை எங்கேயாச்சும் இழிவுபடுத்தி பேசி இருக்கா இல்ல எந்த தலைவர்களாவது கொச்சை பற்றி பேசியிருக்கா இந்த வெள்ளாளர் சமூகத்தை அடக்குமுறையை கையாளக்கூடிய தலைவர்கள் மீதும் இந்த வெள்ளாளர் சமூகத்தை ஒடுக்க வேண்டும் என்கிற சில அயோத்திய நாய்களுக்கும் இந்த வெள்ளாளர் சமூகம் பெண்கள் மீது கை வைக்கக்கூடிய நாலாயிர நாய்களையும் ஒருபோதும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அன்று கண்டு அஞ்சாது இப்பயும் சொல்றதா இளைஞர்கள் மீது

உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னா உடனடியாக எல்லா சொந்தங்களையும் கஷ்டம் கட்டத்தில் கலந்து யாருமே இல்ல நமக்கு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற தப்பு போட வேண்டாம் உங்களுக்காக விளையாட முன்னேற்ற கழகம் என்னைக்கே உறுதுணையா இருக்கும் இப்ப சமீபத்தில் தஞ்சை மாவட்டம் கரும்புக்குடியில நமது சமூக போராளி தம்பி சந்தோஷங்கிற ஒரு இளைஞர் மின்சார தாக்கி இறந்த அவரை ஆறு மாசத்துக்கு முன்னாடி தலைவர்கள் சொன்ன தலைவர் அந்த குடும்பம் மின்சார தாக்கி நம்மளோட கூட்டத்தில் சங்கத்தில் உறுப்பினர் இருந்தாப்புல அந்த இளைஞர் குடும்பத்துக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு புதகிரமாய் காலை பதினோரு மணிக்கு சந்தோஷங்கிற இளைஞரோட தாயாருக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களும் இளைஞர்களை எழுச்சி நாயகன் அண்ணன் பந்தர் ராஜா அவர்களும் ராஜா பி நாணம் டெல்டா மாவட்ட பார்வையாளர் அண்ணன் பாலராஜன் அவர்களும் தம்பி சந்தோஷ் குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வெள்ளாளர் முன்னேற்ற சார்பாக வழங்க இருக்கிறோம் இதை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளாளர் இளைஞர்களை கல்வி முன்னெடுத்து முன்னேற்றத்துக்காக நம்மளது மகளிரணி சுய உதவி குழுக்களை நல்ல எழுச்சியை கொண்டு போவதற்காக நம் தலைவர் எடுத்துக் கொண்ட நிறைய முயற்சிகளுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து விளையாளர் முன்னேற்ற கழகத்தை இன்னும் தமிழ்நாடு முழுக்க வலுப்படுத்தி இளைஞர் வெள்ள கையில தான் இந்த அரசியல் இருக்கிறது என்பதை நீங்களும் ஒரு குரலாக நின்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்த ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்